இனிமையான குழந்தைகளே, இது பழைய உலகம். அதனால் கண்டிப்பாக அழிந்துதான் ஆக வேண்டும். நமது உலகம் சொர்க்கம், சொர்க்கத்திற்கு நாம் போகப் போகிறோம் என்ற குஷி உள்ளுக்குள் அதிகமாக இருக்க வேண்டும். பழைய உடலை மறந்து பழைய உலகத்தை மறந்து உங்களை ஆத்மா என உணரும் பொழுது அபரிகரமான அமைதி உங்களால் உணர முடியும். அமைதி இருந்தது என்றால் திருப்தி இருக்கும். திருப்தி உங்கள் மனதில் தோன்றினால் அதிகப்படியான நிம்மதி உண்டாகும். இந்த நிம்மதியான மனதோடுதான் மனசா சேவை செய்ய முடியும். அப்பொழுதுதான் அந்த மனசா சேவைக்கு பலன் உண்டு. உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கும் சுகம் சாந்தி என்று வைப்ரேஷன் கொடுப்பதற்கான அஸ்திவாரமே நான் ஒரு ஆத்மா என்று உணர்வதுதான். எது நடந்தாலும் கவலை கொள்ளக்கூடாது. எதுவும் புதிதல்ல, எல்லாவற்றிலும் நன்மை இருக்கின்றது என்ற அதிகப்படியான நம்பிக்கை இருந்ததென்றால் ஆடாத அசையாத நிலை ஏற்படும். அப்பொழுது உங்களால் அதிகமான குஷியை அனுபவம் செய்ய முடியும். இந்த குஷி தான் சத்துணவு. பிராமண வாழ்க்கையில் குஷி போன்ற சத்தான டானிக் வேறு எதுவும் இல்லை. நம் வாழ்க்கையில் எல்லாமே நன்மைக்காகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்ற பாயிண்டை நாம் தாரணை செய்வதால் இந்த கலியுகத்திலும் நம்மால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். எப்பொழுது நிம்மதி உண்டாகும்? ஏனென்றால் எதுவும் நம் கையில் இல்லை, பாபா கையிலும் இல்லை. டிராமா என்ற ஆயுதத்தை நாம் அதிகம் பயன்படுத்த வேண்டும். இந்த ஞான சிந்தனையானது நாள் முழுவதும் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தால் மனம் மகிழ்ச்சி உண்டாகும். பிரம்மா பாபா உடலில் சிவ பாபா வருகிறார். ஆனால் அதை பிரம்மா பாபாவால் உணர மட்டும்தான் முடியும். கட்டி அணைப்பதற்கோ அன்பு காட்டுவதற்கோ வேறு உடல் இல்லை. ஆதலால் பிரம்மா பாபா வருந்துகிறார். பிரம்மா பாபா நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்கள்தான் மிகவும் அதிர்ஷ்டசாலி குழந்தைகள் என்று. சோமநாதர் கோவிலில் அதிகப்படியான செல்வம் இருந்தது. அதை கொள்ளையடித்து சென்று விட்டனர். அதற்குண்டான கர்ம வினைகளை அவரவர் அனுபவிப்பர். ஏனென்றால் துவாபர யுகத்தில் அவ்வளவு செல்வம் இருந்தது. பக்தி மார்க்கத்தில் அளவற்ற செல்வம் எங்கிருந்து வந்தது? அதாவது சிவபாபா நமக்காக வைரம் வைடூரியம் நிறைந்த சொர்க்கத்தை உருவாக்கி நம்மை அங்கு தேவைகளாக அனுப்பி வைத்தார். அந்த சம்ஸ்காரமும் செல்வமும் கலியுகம் இறுதி வரை தொடர்கின்றது. கலியுகம் இறுதியில்தான் காகித பேப்பர் பணம் என்ற காமெடியான விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன் செம்பு பித்தளை இது போன்ற நாணயங்களும் பண்டமாற்று முறையும் தான் வழக்கத்தில் இருந்தது. இதற்கு முன் நாம் வரை வைடூரியங்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தோம். அந்த சொர்க்கத்திற்கு மீண்டும் நாம் செல்ல வேண்டும் என்றால் இந்த பழைய உலகத்தை மறந்து தூய்மையாக வேண்டும். தூய்மைதான் எல்லாவற்றிற்கும் ஆதாரம். தூய்மை இருந்ததென்றால் சுகம் சாந்தி உண்டாகும். ஓம் சாந்தி.